இருக்கிறத கொண்டு வாழ்க்கை நடத்தினாங்க, அவ்வளோதான். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் அவங்க எதிர்பார்க்கல. நம்ம போக போக அவன் அப்படி ஆகிட்டாங்க இப்படி அதெல்லாம் இல்லை. ஏதோ இருந்தாங்க போனாங்க. அந்த இருந்த போன நேரத்தில் நம்மளுக்கு என்ன செய்ய முடியுமோ அவங்களால அதை செஞ்சாங்க. தானாக வந்து ஏதோ வந்ததே தவிர அதுக்காக வந்து யாருக்கிட்டையும் போய் கையேந்தவோ இல்லை வந்து அதுக்காக வந்து கஷ்டப்படவோ இல்லை. ஏதோ ட்ரை பண்ணாங்க, ஏதோ கிடைச்சதை வச்சு வாழ்ந்தாங்க. எங்கள் பெரியப்பாவும் அப்படி தான். அவர் வந்து சுருக்கமாக சொன்னால் ஒரு முழு சோம்பேறி. எனக்கு தெரிஞ்ச மாதிரி சும்மா வந்து ஒரு கடைன்ற மாதிரி ஒன்று வச்சு நாங்கள் உக்காந்து பொழுது போய் போச்சு. ஆனால் அவரும் அதே போல் தான், கவலை இல்லாத மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அடுத்தது என்ன நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து காரணம் என்னென்னா அவருக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை. ஏதோ வீட்டுக்கு போவார், வேலை வேலைக்கு சாப்பாடு எப்படியோ சாப்பிட்றோமா, போனோமா, தூங்கணுமா, எழுந்தோமா, பொழுது போய் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து பொழுது போக்கணுமா, அப்படியே இருந்து கடைசி வரைக்கும். நாளைக்கு என்ன நம்ம போயிட்டோம்னா என்ன ஆகும் அப்படியெல்லாம் வந்து இந்த பேராசையோ, ஐயோ அடுத்தவங்க இப்படி ஆகிட்டாங்க நம்ம எப்படி இருக்கிறோமேன்றதுக்காக ஒரு உழைப்போ இல்லை ஒரு மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான அந்த எண்ணமோ இல்லை. எப்பவும் போல ஒரே மாதிரி. எங்கள் பெரியப்பா வந்து பொடி போடுவார், டீ குடிப்பார். அவரும் வந்து எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் கிடையாது. கெட்ட பழக்கம்னு நம்ம இப்போ சொல்கிற எந்த பழக்கமும் அவங்ககிட்ட கிடையாது, குடும்பத்திலே கிடையாது. ராதாக்கா வந்து குழந்தைங்க வந்து அவங்களுக்கு இல்லாத ஒரு காரணத்தினால எங்களை வந்து அவங்க குழந்தையா பாவிச்சு அவங்களால முடிஞ்ச உதவிகள், உடல் உழைப்பு அந்த மாதிரி சிலதெல்லாம் செய்வாங்க. தவிர அவங்க மட்டும் எங்கே போகிறாங்க, ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு அவங்களும் வந்து குழந்தை இல்லாதனால என்னுடைய தம்பியை வந்து அவங்க கொஞ்சம் சின்ன வயசுலேருந்து தன்னுடைய சொந்த குழந்தை மாதிரி வச்சு அவனுடைய வளர்ச்சி பூரா அவங்க கையிலான்னு வச்சு அந்த மாதிரி வந்து கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அவங்ககிட்ட தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும். பெரியப்பாவுக்கு பசங்க இல்லாதனால எங்களுக்கு பங்காளி கிடையாது, நாங்கள் தான் அண்ணன் தம்பிங்க.